ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ஏவி கப்பல். ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நகர மீன் Fry பண்ண போகிறேன். வாங்க எப்படி நான் பண்ணுறேன்னு பார்க்கலாம், காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பாருங்கள், இதான் நகர மீன். ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? லைட் வெளிச்சத்தில் காட்டுறேன் பாருங்கள். இதை தான் வந்து இன்றைக்கி நம்ம Fry பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போது தேவையான மசாலா எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான மசாலா வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து என்னென்ன மசாலா தேவைன்னு தெரியுமா? நான் வந்து இதுக்கு முன்னாடியே நான் ஒரு மீன் குழம்பு அந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன், அதுக்கு என்னென்ன மசாலா தேவை அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து மிளகாய்த்தூள் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இதை போய் முதல் வச்சுட்டு வந்துடுவோம். சிம்பா குட்டி வேற பின்னாடி வந்துட்டு இருக்காங்க பாருங்க. மீன் ஸ்மெல் அடிச்சிருச்சு போல குட்டி பிள்ளைக்கு. ஓகே, இப்போ மிளகாய் தூள் தள்ளுமா, அங்கிட்டு போ. மிளகாய் தூள் எடுத்து வந்தாச்சு. அடுத்து வந்து ஒரு முக்கியமான மசாலா, என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள். வீட்டிலே அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் அதுவும் எடுத்துக்கலாம். சால்ட் எடுத்துக்கலாம், தூள் உப்பு. இவ்வளோதான், நாலே பொருள். நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் லெமனு அப்படிலாம் சேர்ப்பீங்க. நமக்கு வந்து இது சிம்பிளான மெத்தட். எப்படி நான் செய்கிறேன்ட்டு பாருங்கள். ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபோனை வந்து அதுக்கு ஃபஸ்ட் நான் எங்கேயாவது வச்சுக்கிறேன். அதுக்கு ஒரு இடம் பார்த்து நான் மட்டும் வச்சுக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. வாங்க உட்காந்துடலாம். ஓகே, என் முகத்தை மட்டும் காட்டுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வடச்சட்டி இருக்குது, இதுதான் ஃபிஷ் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தூள் உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸ்பூன் தேவையில்லை, கையில் அள்ளி போட்டுக்கிறேன். அப்போ தான் எனக்கு அளவு தெரியும்.
சிம்பா குட்டி வேற காலுக்கு அடியில் வந்து உக்காந்துட்டே இருக்கான். மீன் ஸ்மெல்லு வந்து அவனை இழுக்குது போல. சால்ட்டு போட்டுட்டோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள். நாங்கள் வந்து நல்லாவே உரப்பு சாப்பிடுவோம். இது வந்து என்ன மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக ரசம் தான் நான் வைக்க போகிறேன் மீனுக்கு. மீன் குழம்புலாம் வைக்கல. மீனை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம் வைக்க போகிறேன். இப்போ வந்து மிளகாய் தூள் வந்து போட்டுட்டோம். நெக்ஸ்ட் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஓகே, மஞ்சள் தூள் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே அரைச்ச மசாலா தூள், இதுதான் மெயினான ஒன்று. வீட்டில் அரைச்ச மசாலா தூள் நல்லா மணமாக இருக்கும், அதையும் போட்டுக்கலாம். என்னடா மேக்கப் இல்லாமல் இருக்கேன்னு நினைக்காதீங்க, இந்த தூங்கு மூஞ்சியோட தான் வேலை பார்த்துட்ருக்கேன். ஓகே, மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், தேவையான மசாலாலாம் போட்டேன் நான். மீனவே மறைச்சி போட்டேன்னா இப்போ வந்து இதை நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோவை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஃப்ளாஸ் ஆன்மெண்ட் தெரியுதா? இப்போ லைட்டாக வந்து தேவையான அளவு வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து மசாலா தடக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இப்போது வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க பொரிக்கிற வரைக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், ரூம் டெம்பரேச்சரில் தான் வைப்பேன். இப்போ வந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். மீன் மண்டையில் வந்து மசாலா படாது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அது கொஞ்சம் வழுக்கு வழுக்குன்னு போயிடும் வழுக்கிக்கிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் வந்து மீனை ஃப்ரை பண்ண போகிறப்ப உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ரசத்துக்கு ரெடி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம சிம்பா குட்டியை. சிம்பா ஒன்றும் இல்லை, போயிட்டு வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நாங்கள் வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அப்படிலாம் பொரிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே தோசைக்கல்ல தான் பொரிப்போம். கல் என்ன இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. கல் வந்து அந்த காலத்துலேருந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த காலம்னா ரொம்ப அந்த காலம் கிடையாது, ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கல் வந்து இன்னமும் நல்லாயிருக்கும், தோசை சுட நல்லா வரும். ரெண்டு சட்டி இருக்குது. நாங்கள் ஒரு நான்ஸ்டிக் தவா இருக்குது, அதான் தோசை சுடுவோம். இது வந்து சப்பாத்தி, மீன் பொரிக்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க வரேன். அப்புறம் வந்து சாப்பாடு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓகே, வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி வந்து நல்லாவே காஞ்சிருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து அதில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை போட்டுடலாம். நல்லா ஒரு மசாலா தடவுன ஒரு ஃபிஷ். ஒன் டூ த்ரீ, மூணு இது போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கொஞ்சம் சின்ன தோசைக்கல் தானே, மூணு ஃபிஷ் மூணு மூணாவே போட்டுக்கலாம். மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மூணு வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதினொன்று இருக்குங்க. சரி ஓகே. ஒரு சைடு வந்து ஃபிஷ் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு, சாப்பாடு வச்சாச்சு. ரசம் மட்டும் கொஞ்சம் தாளிக்கிற வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் மேலால் தூவி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு பாருங்க. திருப்பி போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து சூப்பராக வந்து நான் பொரிச்சு எடுத்துட்டேன். நீங்களே பார்ப்பீங்க, கலருக்கு நம்ம கடையில் வாங்கின மசாலா எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணலை. இருந்தாலும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போவுமே வந்து மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணுவேன். அப்புறம் வந்து இந்த மீனுக்கு வந்து எங்கள் ஊரில் நகரை அப்படிங்கன்னு பேர். எங்கள் ஏரியா சைடு வந்து நகர மீன் சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்கள் ஏரியா சைடு வந்து இது என்ன மீன், இதுக்கு என்ன பேர் அப்படின்ட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக பாருங்கள், நம்மளுடைய மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு பேஜ், செகண்ட் பேஜ் வந்து போட்டிருக்கேன். ஒரு ஃபோர் நாலு மீன் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஃபோர் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்மளுடைய ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ரசம் ஒரு சைடு வந்து வச்சுருக்கோம். நல்லா ஆவி பறக்க பறக்க ரசமும் வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ சுடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபிஷ் பார்த்திங்கன்னா பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்து இன்னும் ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.